திருமுருகாற்றுப்படை பாடலில் வரும் முருகனின் அழகிய திருத்தலங்கள். நக்கீரர் பல முருகன் கோயில்களை அழகாக விவரித்து அவற்றின் வழி செல்லுமாறு நமக்கு காட்டுகிறார். திருப்பரங்குன்றம் மேகங்களால் மூடப்பட்ட மலை, முருகன் தேவயானை திருமணம் நடந்த இடம். திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்த கோவில், சூரபத்மனை வீழ்த்திய தலம், அலைகடல் கோவிலை தட்டி வரும் அழகான காட்சி. பழனி தண்டாயுதபாணியாக இருக்கும் இளைய சந்நியாசி வடிவு, உலக ஆசைகளை விட்டுவிட்டு நிற்கும் நிலை, புகழ்பெற்ற பஞ்சாமிர்தம். சுவாமிமலை முருகன் சிவனுக்கே பிரணவ மந்திரம் கற்பித்த இடம், ஞான பாண்டித்தியம் நிறைந்த தலம். திருத்தணி சமாதானம் மன அமைதி தரும் மலை, அசுரர்களை வென்ற பின் இங்கு ஓய்வு கொண்ட முருகன். பழமுதிர்ச்சோலை பசுமை நிறைந்த காடு, முருகன் வள்ளி திருமணம் நடந்த இடம். பழங்கள், குருவிகள், கானங்கள் நிரம்பிய இயற்கை சொர்க்கம். இதில் தவறவிட்ட இடங்களை தவறாமல் சென்று தரிசித்து முருகன் அருளை பெற்று மகிழுங்கள். திருமுருகாற்றுப்படை விளக்கம் இரண்டாம் பாகம் அடுத்து.